இந்த மரணங்களை எல்லாம் நினைக்கும் பொழுது நம்மளுக்கு அல்லாஹு தாலா எந்த இடத்தில், எந்த நேரத்தில், எந்த செயல் செய்து கொண்டிருக்கும் பொழுது, எந்த அமலை செய்து கொண்டிருக்கும் பொழுது, எந்த நிலையில் நமக்கு மரணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் நம்மை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறான். சுபஹானல்லாஹ். நம்ம வரலாறுல பாருங்களேன், சுமையார் அலி அவர்களுடைய மரணத்தை நம்மளால மறக்க முடியுதா? சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் முதல் ஷஹீத் பெண், முதல் ஷஹீது பெண் சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா, அம்மார் யாசிர் அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே அவங்களுடைய மரணம் எல்லாம் மறக்கவே முடியாது. குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சில மரணங்கள், சுலைமான் நபி அவங்களுடைய மரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அற்புதமான வித்தியாசமான மரணம். சுப்ஹானல்லாஹ். இறந்தது கூட தெரியாம என்ன செய்யறாங்க ஜின்கள், ஆஹ் பைத்துல் முகத்தஸ் எழுப்பி கொண்டிருக்கிறாங்க.
ஜின்களுக்கு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு
அவங்களுடைய அந்த கம்பு கரையான் அரித்து தின்னதுக்கு பின்னாடிதான் சுலைமான் நபி அவர்களுடைய உடலே சாய்கிறது. இதெல்லாம் மறக்க முடியாத மரணங்கள். சுப்ஹானல்லாஹ். இப்ராஹிம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரண நேரத்துல வசியம் செய்தார்களே, அது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுதான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் சுப்ஹானல்லாஹ் நம்மளால மறக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் முதல் நாள் எப்படி இருந்தாங்க, அந்த மரண நேரத்திற்கு சற்று நேரம் முன்னாடி சுப்ஹானல்லாஹ் அவர்களுடைய நிலைமை, என்னால என் காய்ச்சலை தாங்க முடியல, எப்படி எல்லாம் புலம்பல்கள் சுப்ஹானல்லாஹ். இப்ப இந்த மரணங்களை எல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியல, மறக்கவே முடியல. அதே போல ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மரணத்தை நம்மளால மறக்கவே முடியாது. ஹுபைப் ஒரு சஹாபி சுப்ஹானல்லாஹ் கழுமரத்தில் ஏறி கழுமரத்துல கட்டி வச்சிருக்காங்க ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அது ஒரு பெண்மணி இதை இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் ஹுபைபை நாங்கள் கட்டி வைத்திருந்த முதல்ல கழுமரத்துல இருக்கிற ஒரு ஒரு ரூம்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ள போய் பார்த்தா மனிதனின் தலையளவு பேரித்தம்பள குலையை வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரா. அதாவது அந்த உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு சில நாட்கள் முன்னாடி அல்லாஹு தாலா முஅஜிஸா சில அற்புதங்களை அவங்க மூலியமா காட்டுறாங்க. அப்போ அது பாத்தீங்கன்னா சீசனே இல்லாத நாள், எப்படி உங்களுக்கு கையில இவ்வளவு அழகான பேரித்தம்பள அந்த இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேராச்சரியம்.
கொலை கிடைக்கும்
இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய வரலாறு. அதுல பாத்தீங்கன்னா கடைசி தருணத்துல கழுமரத்துல அவங்க ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல கூட்டத்துல இருக்கிறவங்க தான் அபு சுஃபியான். அபு சுஃபியான் கேட்கிறார், என்ன ஹுபைப், இந்த இடத்துல உமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்தி வச்சோம்னா உனக்கு எப்படி இருக்கும், உனக்கு பதிலா அவங்களை நிறுத்தி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலில் முள் குத்துவதை கூட இந்த சஹாபி, இந்த இந்த நண்பர்கள், இந்த தோழர்கள் தாங்க முடியாத பொழுது இப்படியான ஒரு நினைவா அப்படின்னு சொல்லிட்டு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுப்பார்களாம். அப்பதான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு ரக்காய் தொழுவாங்க, அவசர அவசரமா தொழுவாங்க. தொழுதுட்டு தான் அந்த கயவர்கள் இடத்துல சொல்லுவாங்க, ஓ கயவர்களே, நான் அவசர அவசரமா தொழுகிறத கண்டு அதை நான் மெதுவா தொழுது தொழுகிறத நினைச்சு மரணத்தை அஞ்சுதான் இவன் மெதுவா தொழுகிறேன்னு நீங்க நினைச்சிருவீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அவசர அவசரமா என்னுடைய தொழுகையை நான் நிறை விரைவுபடுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க.
அப்படிங்கிறக்காக தான் நான் அவசரம்.
பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அவ்வளவு சித்திரவதை, ஒவ்வொரு ஆஹ் உறுப்பு.